ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வெட்டி வேருக்கு தான் உரம் வைக்க போகிறோம். அதுக்கு மாட்டு சாணத்தை ரெடி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கம்பெனி சைட்லேருந்து கொடுத்த ஃபெர்டிலைசரை கொட்டிக்கணும். கொட்டிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அதை ஒன்றா நல்லா கலக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கலக்கினா தான் நல்லா வேருக்கு ஊட்டச்சத்து கிடைக்கும். ரெண்டு மூணு முறை கலக்கினா தான் நல்லா அது ஒன்றா கலக்கும், நல்லா நம்ம வெட்டி வேர் ஊட்டச்சத்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம கலந்த உரத்தை எடுத்து போய் வெட்டி வேருக்கு வைக்க போகிறோம். அது வாங்க எப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பேக்கில் இதை பாருங்க, சுற்றி இப்படி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். உரத்தை சுற்றி வச்சாதான் நம்ம வேருக்கு நல்லா க்ரோத்து கிடைக்கும். க்ரோத்து கிடைச்சாதான் நம்ம வெட்டி வேருக்கு இடம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த உரத்தை மாதத்துக்கு ஒரு டைம் கரெக்டாக வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம வேருக்கு நல்லா க்ரோத்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெட்டி வேர் பார்த்தீங்கன்னா மணல் மண், செம்மண், இந்த மண்ணுக்கெலாம் நல்லா வெட்டி வேர் நல்லா வளரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மண்ணில் நல்லா வெட்டி வேர் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெட்டி வேர் நடணும்னு நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இதை பாருங்க, இவ்வளோ அடி கேப் விடுங்க. அஞ்சாறு அடி கேப் விட்டு நீங்கள் பண்ணாதான் நம்ம உரம் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்களா டூ டூ லைனாக வைக்கணும். இனிமேல் வைக்கிறவங்க ஒன் ஒன் லைனாக கூட வைக்கலாம், டூ டூவாக வைக்கலாம். நல்ல ஹீல்டிங் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று ஒன்றா வச்சிங்கன்னா. ஃபஸ்ட்டு வாயா.